இது தானடி வேணும், எடுத்துகிட்டு கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா ஒரு பக்கம் அவ்வளோ காண்டாய் பேசுகிறாங்க. இந்த பக்கம் ஜெப்ரி அவர்கள் சட்டையை கழட்டி விசாட்டிட்டு போங்கடா நீங்களும் உங்கள் டாஸ்க்கும் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு வராப்பில். இவ்வளோக்கு அந்த மனுஷன் கேப்டனு. அந்த பக்கம் பார்த்தாக்கா தர்ஷிகா என்னமோ அவ்வளோ தூரம் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? முதல் நாளே இவ்வளோ தூரம் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் 2 நாள் இருக்கேடா, வச்சு செய்வீங்க போலயே. செய்யட்டும் செய்யட்டும், வன்மம் நிறைந்த மக்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க அன்ஷிதா முதல் கொண்டு. ஸோ அவங்களெல்லாம் வச்சு செஞ்சால் மட்டும்தான் அவங்களுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது ஈஸியாக தெரிய வரும். முதல் நாளே பஸ்ட் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் அப்படிங்கிறதா இந்த வாரத்தோட வீக்லி டாஸ்க்காக வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த டாஸ்க்கை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம டீமன்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அதாவது எவில்ஸ், பேய்கள், இவங்கெல்லாம் போயிட்டு அந்த தேவதைகளை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கணும். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு டாஸ்க்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் கிட்டேருந்து 3 ஸ்டார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஸ்டாரில் யார் எவ்வளோ கலெக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காப்புல. ஸோ இதன் காரணமாக ஆல்ரெடி டீமன்ஸில் இருக்கிறவங்களாம் வேறு லெவல் பிளேயர்ஸ். சொல்லப்போனால் முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின்னு, அதுக்கப்புறம் தீபக்கு, இவங்கெல்லாம் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அருண் பிரசாத் முதல் கொண்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் டம்மி பிளேயர்ஸு, ஒன்றுமே பேசாத பிளேயர்ஸு. சொல்லப்போனால் ரஞ்சித்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சத்யா, இவங்கெல்லாம் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னத்தை பேசுவாங்க, எவ்வளோ பஸ்ட் அவுட் ஆகுவாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நான் பயங்கர ஈகராக வந்து இருந்துட்டு இருக்கேன். ஆனால் 1 or 2 members இருக்கிறாங்கப்பா பஸ்ட் அவுட் ஆகிற மாதிரி. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெப்ரி, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்ஷிதா. முதல் நாளே சட்டைக்கிட்டெல்லாம் கழட்டி விசாட்டு மனுஷன் வண்டு முருகன் மாதிரி வந்து வந்துட்டு இருக்காப்புல ஜெப்ரி அவர்கள். போதும் எப்பா விடுங்கடா சாமி, உங்கள் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி, முத்துக்குமரன், அப்புறம் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜெப்ரியை பிடிச்சி கலாய் கலாயின்னு வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் தர்ஷிகா அவங்கள விடுற மாதிரியே இல்லை. ஏன்னா வந்து விஜய் விஷாலோடைய லவர்ஸ் இல்லையா 2 பேருமே. ஸோ இவங்க 2 பேருக்கும் ஒரு மாதிரி கோல்டு வார் வந்து போயிட்டுருக்கு. அதை வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்களோ நம்ம தர்ஷிகா அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. எப்படி வேணால் பயன்படுத்திக்கோ, காதல் கண்டென்ட்லாம் வேணாம், இந்த கண்டென்ட்டே வந்து கொடு. தர்ஷிகா நீ வந்து அன்ஷிதா வச்சு செய் செய் வந்து செய்யணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். அவ்வளோ வன்மம் நிறைந்த ஒரு பெண்மணியாக தான் வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதா அவர்கள் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால் அந்த வன்மத்தை உடச்சி காலி பண்ணி அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டுவேன் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வெளியிலையும் அந்த பொண்ணாலும் இன்னொரு பொண்ணு வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு. அந்த மாதிரி நீ வந்து அஃபெக்ட் ஆக போகிற. ஸோ அதனால் நீயாவது உஷாராயிரு அப்படின்றத தெரிவித்துக் கொள்கிறோம். சி தா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தர்ஷிகா அவர்கள் வந்து பயங்கர இரிட்டேட் பண்ணுறதுனால வந்து அன்ஷிதாவால் தாங்கவே முடியல. கெட்ட வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இதா உனக்கு என்ன ஸ்டார் தானே வேறு, இதா எடுத்துகிட்டு போடி அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி விசாட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்குது. பார்ப்போம் லைவ் அப்டேட்டில் இன்னும் எவ்வளோ தூரம் வந்து நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கேஸ், ஸ்டேட்யூனாக இருங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் அடிக்கடிக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.